இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
வணக்கம், Tamil Janam பிக் நியூஸ் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். 2026 தேர்தல் ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் இப்போதே தயாராகிவிட்டார்களா என்றுதான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா என்கிற வளர் மெய்யறிவான் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மகேஷ்.
2026 தேர்தலுக்கான காலகட்டம் இன்னும் ஒரு 10-11 மாதம் இருக்குது. ஆனால் முன்ன எப்போதும் இல்லாத தேர்தல் காலகட்டத்தை விட ஒரு வருஷத்துக்கு முன்ன ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் பேச்செல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஆளும் திமுக கூட்டணியில் பெரிய ஓட்டை விழுந்துட்டு புகைச்சல் வந்துட்டு கூட்டணியிலேருந்து சில கட்சிகள் வெளியேற போகிறாங்க, கூட்டணி ரொம்ப வலுவிழந்து இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் வழக்கமாக எதிர்க்கட்சிகள் முன் வச்சாலும் கூட மக்கள் இந்த ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றார். கூட்டணிக்குள்ள புகைச்சல் வந்துட்டு அங்கேருந்து சில கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றார். கூட்டணிக்குள்ள ஓட்டை விழுந்துட்டு அப்படின்னு முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சொல்றார். இப்படி திமுக கூட்டணி சார்ந்து பிரச்சனைகள், அதாவது விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்க சூழல், அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக போன்ற கட்சிகள் கூடுதலான இடங்களை கேட்டு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அவங்களுடைய பேச்சு எல்லாம் வெளிப்படையாக வருது. ஒரு அரங்கத்துக்குள்ள பேச்சுவார்த்தையின் போது பேச வேண்டியதெல்லாம் இப்போ பொது வெளியில அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப திமுக கூட்டணி கட்சிகள் நெருக்கடி கொடுக்கின்ற அளவிற்கு பலகீனமாக இருக்கா, ஆட்சியின் மீதான அதிருப்தி அதிகரித்து கொண்டே இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுது.
இல்லை, இது பலவீனமாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இது என்ன சொல்ல போனால் இந்த கட்சிகள் தங்களுடைய பேரத்தை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வேலையாகவும் ஒரு வேலை திட்டமாகவும் நாம் பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் கடந்த 2021 அந்த காலகட்டத்தில் நடந்த சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டுலையுமே பாஜக உள்ள பூந்திரும் தோழர், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் இவங்க சொன்னதே. அதனால் அப்போ வந்து ஓரளவுக்கு என்னென்னா ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் பாஜகவை பற்றின ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தன அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது.
தவறான பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க.
ஆமாம், அது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஏற்கனவே இங்கே வந்து தொடர்ந்து வந்து தேசிய கட்சிகள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுல காலம் காலமாக அப்படியே இருக்கிற காரணத்தினால இங்கேயும் மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. அன்னைக்கு அதிமுகவில் வந்து ஒரு வலிமையான ஒரு நிலைத்தன்மை இல்லாத காரணத்தினால இயல்பாகவே திமுகவுக்கு இங்கே வாக்களிச்சாங்க. ஆனால் இந்த தேர்தல் அப்படி இல்லை என்பதை இந்த கூட்டணி கட்சியிலே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பாஜக உள்ள பூந்துன தோழர் அப்படிங்கிறத வந்து யாருமே மூச்சு விடலை. திருமாவளவன் மட்டும்தான் என்ன சொல்றாருன்னா, முதல்ல எங்கள் கொடியேற்ற கூட விட மாட்டேன்றாங்க, ஒரு மேடை போட முடியாமல் நாங்கள் டிராக்டரையோ லாரியோ திருப்பி வச்சு கோயம்பேட்டுக்கு பக்கத்தில் நாங்கள் மேடை போட்டு பேச வேண்டியதாக இருக்குது, கேட்டால் கூட்டணி கட்சின்றாங்க, எங்களுக்கு வந்து இங்கே மரியாதையே இல்லாமல் இருக்குது அப்படின்னு முதல் நாள் சொல்கிறார்.
கூட்டணி கட்சியாக இருந்தாலுமே நெருக்கடியோட தான் இருக்கும்.
ஆமாம், அடுத்த நாள் வந்து என்ன சொல்றாருன்னா, சனாதன பாஜகவை நாங்கள் வேறு இருக்க வேண்டுமே ஆனால் திமுகவோடு தான் இருந்தாக வேண்டும் என்றார். இப்படி ஒரு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக வந்து அமித்ஷா அவர்களும் அதே போல் எடப்பாடி அவர்களும் சந்திப்பிற்கு பிறகு இவர்களுடைய ஆதங்கம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா அந்த பிரச்சாரம் இப்போ எடுபடாது.
ஆமாம், நீங்கள் அதில்
2026 பாஜகவை வச்சு முன்வைக்கிற அந்த பிரச்சாரம், பாஜகவை முன் வச்சு இவங்க பயமுறுத்துற பிரச்சாரம் எடுபடாது.
ஆமாம், அது நீங்கள் பேசவே இல்லையே. நீங்கள் இப்போது எடப்பாடியும் அதே போல் அமித்ஷா அவர்களும் சந்திச்சாங்க இல்லைங்களா? சந்திச்ச உடனே நீங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கணும், பாஜக உள்ளே பூந்துருச்சு அதனால திமுகவுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்க முடியலையே. அது வந்து சரியில்லைங்க இவங்க பேசுறது. திருமாவளவன் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஏங்க ரெண்டு பேரும் கூட்டணி உடஞ்சிருவாங்க போலன்னு ஒரு நாள் சொல்றாரு. அப்புறம் பாஜகவை நம்பி போகாதீங்க எடப்பாடியார்ன்றாரு. அவர் 3 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாரு, அதிமுக போகிறது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க, ஆனால் பாஜக அங்கே இருக்குதுங்களே அப்படின்றாரு. அப்படின்னு எடப்பாடிட்ட என்ன சொல்றாரு, ஐயா பாஜக ஒதுக்கி விட்டீங்கன்னா நாங்கள் உள்ள வந்துருவோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. சரி, இது பரவாயில்ல, திருமாவளவன் தொடர்ச்சி அப்படி தான் பேசிட்டு இருக்காருன்னு பார்ப்போம். இடதுசாரிகள் 4.5 ஆண்டு காலம் அமைதியாக இருந்துட்டு இப்போ என்ன செய்யறாங்கன்னா, கொடியை தூக்கிட்டு தெரு தெருவாக போய் தமிழ்நாடு அரசே வரியை குறை வரியை குறைன்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்களும் கூடுதல் இடம் கேட்போங்கிறாங்க. வன்னியரசு நேற்று சொல்லியிருக்காரு 50 இடங்கள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் இன்னும் என்ன தொடங்கலன்னு நினைக்கிறாங்க அவங்க. அடுத்தது
இல்லை, அவங்க கூடுதல் இடங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு அவங்க வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம், அப்போ கிட்டத்தட்ட அப்போ அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, இப்போ
இன்னைக்கு மதிமுகவுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோவும் எங்களுக்கு கூடுதல் இடம் வேணும்னு சொல்லியிருக்காரு.
அப்போ இதில் கடந்த தேர்தலை விட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல் சந்தித்த பிரச்சனை இப்போ அவங்களுக்கு இல்லை. அதனால நாங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ தேவை எங்களுக்கு ஆட்சி அதிகாரம், நான் தான் உங்களை ஜெயிக்க வச்சிட்டோம்ல, சட்டமன்றம் நாடாளுமன்றம் எங்களையும் ஜெயிக்க வச்சிட்டோம், என்னால் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் முன்னதாகவே நீங்கள் வந்து திமுக நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் வருவாங்கிறதால அன்றைக்கே சொல்கிறாங்க 200 இடங்களில் நாங்கள் நிற்போம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே இவர்கள் சொல்லும் பொழுது பாஜக இல்லைன்னா நாங்கள் அதிமுக கூட்டணி கூட வர தயாராக இருக்கோம் என்பதாக இவர்கள் சொல்லக்கூடிய அறைகூலாகவும் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த திமுகவில் இருக்க கூட்டணி கட்சிகள் தான் பொதுவாக அவர்கள் தான் இப்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலை நோக்கிய ஒரு பயணத்தை தொடங்கி இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இது வந்து தங்களுடைய விலையை அதிகரித்துக் கொள்வதற்காக, பேரத்தை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கான முயற்சியாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே 1999 2004 காலகட்டம் வரை பாஜக அதிமுக கூட்டணியில விசிகாவும் இருந்தது தான்.
அல்ல, அப்போ அவங்க என்ன சொன்னதுன்னா அதிமுகவோட இருந்தவங்க தான் சொல்லுவாங்க, அதிமுக பாஜகவோட.
இப்பயும் தமிழ்நாட்டில் பிரதான கட்சி எதிர்கட்சி அதிமுக தானே.
ஆமாம்
அதிமுக கூட்டணிக்குள்ளனா பாஜக இருக்கு. இப்போ அதுக்குள்ள இருக்கணும்னு விசிகா மீண்டும் வரலாம்ல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இப்போ அது வந்து எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் அதிமுக தலைமையில் தான் பாஜக இருக்குது. அது அமித்ஷாவும் ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா 2029 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அதிமுக இருக்கும் அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. எனவே இது ஒரு பெரிய காரணமாக இருக்க போகிறதில்ல. அப்போ ஏன் வந்து உடனே வந்துடாமல் இருக்காங்க அப்படின்னா, அதான் சொல்லல, ஒரு பேரம் பேசும்போது அதுக்கு சரியான விலை கிடைக்கணும்ல. விலைங்கிறது சீட்டு, சீட்டு கூடுதல் சீட்டு கேட்டால் என்ன, அதற்கேற்ப கூடுதல் செலவுக்கும் பணம் வேண்டும் அப்படிங்கிறது அதில் மறைமுகமாக ஒன்று இருக்குது. அப்போ 50 சீட்டு வன்னியரசு கேட்குறாருன்னா அப்போ 5 சீட்டு கொடுப்பாங்களோ 10 சீட்டு கொடுப்பாங்களோ தெரியும். 50 கேட்குறாருன்னா அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத அது காண்பிக்கிறது.
அவங்க 50 கேட்குறாங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா திமுக ஒரு எடை போட்டு வச்சிருக்கும். இன்றைக்கு கூட திரு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அப்போ இது கொள்கை கூட்டணி நாங்கள் அங்கேயே இருப்போம்னு சொல்றீங்கல்ல, அப்போ 2 சீட்டு திமுக கொடுத்தா அங்கேயே விசிகா இருக்குமா?
ஆமாம், நீங்கள் கொள்கை கூட்டினா நீங்கள் சமரசத்துக்கு தயாராக இருக்கணுமே. எனக்கு சீட்டே வேண்டாங்க, மொத்தத்தில் வந்து சனாதன பாஜகவே வேறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு கொள்கைன்னா நீங்கள் வந்து கூடுதல் சீட்டு கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
பாஜகவை காட்டி அங்க பேரம் பேசுறாங்க.
இல்லை, நீங்கள் அதை வந்து கொள்கை ரீதியாக அவர்கள் அங்கே வந்து உடன்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா கொள்கைக்காக தான் அவர்கள் திமுகவோடு இருக்கிறாங்கன்னா சீட்டு அந்த கூடுதல் சீட்டு கேட்க தேவையே இல்லையே.
அந்த கூடுதல் இடங்கள்ங்கிற பேச்சு
கொள்கைக்காக நீங்கள் எனக்கு சீட்டே கொடுக்காட்டும் பரவாயில்லைங்க, நீங்கள் பாஜக வீழ்த்த வேண்டும், திமுக வெற்றி பெற வேண்டும் தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து பேரம் பேசும் நிலைக்கு போயிருக்குதுன்னா இப்போ களம் மாறி இருக்கிறது தமிழ்நாடு அரசியலில் அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம கவனிக்கணும்.
2021 அவங்க வச்ச முழக்கம் பாஜகவுக்கு எதிரான விமர்சனம், இன்றைக்கு 2026 அது எடுபடலை, காலம் மாறிட்டு பாஜகவுக்கான வரவேற்பு தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் கடந்த தேர்தலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேணும்னு அப்போ என்ன சொன்னாங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் பிரிஞ்சு நிற்குது அப்போ நாங்கள் அது ஆக்சுவலாக வந்து எடப்பாடி அவர்களுடைய பாஜகவோடு சேர்ந்து திட்டமிட்டு கூட பண்ணியிருக்கலாம். அது மிகச்சரியான ஒரு மூவ். எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத தன் தலைமையிலான அதிமுக இங்கே எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு டெஸ்ட் பண்ணார் அவர். 21 விழுக்காடு. சரி, பாஜகவுக்கும் அதே போல பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி நின்றால் அது எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்கும் அப்படின்னு பார்த்தாங்க. 18 விழுக்காடுகள் வாங்கினாங்க. பாமக, கிருஷ்ணசாமி இது போன்ற கட்சிகளோடு இணைந்து வந்து பாஜக கூட்டணி தான் அன்னைக்கு. அப்போ 18 விழுக்காடு அவங்க தரப்பில் இருக்குங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. எனவே இப்போ வந்து அந்த வாதம் வந்து திமுகவுக்கு எடுபடாமல் போன காரணத்தினால தான் இவர்கள் வந்து அந்த முழக்கம் இப்போ எடுபடாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நேரடியாக வந்து திமுகவோடு கூட்டணி பேரம் தான் பேசுகிறாங்களே தவிர நாட்டின் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை கூட்டணி கட்சிகள்.
கூட்டணி கட்சிகள்.
நான் சொல்றது கம்யூனிஸ்டுகளாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், மதிமுகவாகட்டும், இப்போ வந்து 26 தேர்தலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எத்தனை சீட்டு கிடைக்குங்கிறதெல்லாம் கவனமாக இருக்காங்களே தவிர தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதை திமுக தீர்த்து வைத்திருக்கிறதா அல்லது தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, இந்த அடிப்படையில் பேசவே இல்லையே.
அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலர் சண்முகம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து. இன்னொன்று, நாங்கள் 2021 போலாம் கொடுக்குற சீட்டெல்லாம் வாங்கிக்க மாட்டோம், அதுதான் கடைசி சிபிஎம் குறைஞ்ச இடங்களில் நின்னது, இப்போ நாங்கள் கூடுதல் இடங்களில் தான் நிற்போம்னு சொல்கிறாரு. இது ரெண்டு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் மக்கள் பிரச்சனைக்காக பேசலன்னு சொல்றீங்களே, திமுக 2021 தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கன்னு சிபிஎம் சொல்லுது.
இதையே 4.5 ஆண்டுகளாக பேசல. இன்னொரு 6 மாதம் இருக்கும்போது தான் இப்போ கொடியை தூக்குறாங்க, திமுக எதிராக வந்து குரலை உயர்த்துறாங்க. அப்போ 4.5 ஆண்டு காலம் இடதுசாரிகள் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இப்போ இடதுசாரிகள் தான் ஒரே நம்பிக்கையாக இருந்தது இந்தியாவில். எந்த பிரச்சனைனாலும் வந்து நிற்பாங்கப்பா, அது வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடி பிடிச்சி நிற்பாங்கன்னு. 4.5 ஆண்டுகளாக வரவே இல்லையே. இப்போ தானே கொடி எடுத்துட்டு வெளியில் வர்றாங்க, தேர்தல் வர நேரத்தில் வர்றாங்க. இது நான் கோயம்புத்தூர்லேயே பார்த்தேங்க. கோயம்புத்தூரில் வந்து சிபிஎம் கட்சிக்காரங்க போகிறாங்க, அவங்க துண்டறிக்கை கொடுக்குறாங்க. பக்கத்தில் ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்து சொல்கிறாரு, 4.5 வருஷம் என்னைய தூங்கிட்டாயா இருந்தீங்கன்னு கேட்டு விசிறி அடிச்சுட்டு போகிறாங்க.
மக்கள் நேரடியாகவே பதில சொல்றாங்க, சந்திக்கிறாங்க.
நேரடியாக கண்ணு முன்னாடி விசிறி அடிச்சுட்டு போகிறாங்க துண்டறிக்கைங்க. அவங்களுக்கு முகமே மாறிடுச்சு. அங்கே வந்து 4-5 தோழர்களுக்கு மொத்தமே 4-5 பேர் தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாமே என்னன்னா வாக்கரசியலை நோக்கி செய்யக்கூடிய பேரமாக மாறிடுச்சு அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. இவங்க இந்த காரணத்துக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்க விரும்பலை, இந்த காரணத்துக்காக இருக்குன்னு சொல்லணுமா வேண்டாமா? இவர்கள் திருமாவளவன் ஐயா எப்பவுமே ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, சனாதன பாஜக சாதி வேறு இருக்கு மட்டும் சொல்லிட்டு வந்து அடுத்த நாள் அங்கேயே உட்காந்துக்குவார் அவர். ஸோ இது நீங்கள் எல்லாம் வாய் பேசுதே தவிர கால் நடக்க மாட்டேங்குதே.
விசிகாவுக்கு திமுக விட்டா வேற வழி இல்லை. ஆனாலும் சும்மா சீட்டு கூடுது
இல்லை இல்லை, இதில் நீங்கள் அதில் இன்னொன்று கவனிக்கணும். திருமாவளவனுக்கு ஒரு எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மாற்றம் வேணுங்கிற எண்ணத்துக்கு வந்திருக்காரு. என்ன காரணம், அங்கே தொடர்ந்து அவமதிக்கப்பட்டார். திருமாவளவனே சொன்னார், அதிமுகவில் நாங்கள் கௌரவமாக நடத்தப்பட்டோம் அப்படின்னு முதல்ல சொன்னார் அவர். இது நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும் அவருடைய குரல், அவர் ஒவ்வொரு இதுலேயும். இப்போ வேங்கை வயலாகட்டும், அதே போல் இந்த கொடியேற்றுகிற.
இல்லை, அதெல்லாம் பேசுறாங்க. பேசிட்டு அடுத்த நாள் மாறி இப்போ ஒன்றும் இல்லை, வைகை செல்வன் கூட்டணியில் உடைச்ச ஓட்டை விழுந்துட்டுங்கிறாரு. ஓட்டையும் இல்லை உடச்சலும் இல்லை, நாங்கள் வந்து உறுதியாக இருப்போம் அப்படின்னு அடுத்த நாள் இவர் மறுக்கிறாரு.
அப்போ
அமைதியாக இருந்தாருன்னா கூட பேசலாங்கன்னு அர்த்தம். அப்போ உடனே மறுக்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன்னாங்க, எனக்கு என்ன ஒரு ஐயம் வருதுன்னா, சரி நீங்கள் அப்போ திமுக கூட்டணியை பற்றி உயர்த்தி பேசுங்க, தவறே இல்லை, திமுக மிகப்பெரிய சாதனை செய்து விட்டது அப்படின்னு அதையும் சொல்லலையே. மாறா வந்து அதிமுக பாஜக பற்றி பேசிட்டு இருக்காங்களே, நீ பக்கத்து வீட்டில் உடம்புக்கு சரியில்லை நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்களான்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ இல்லை, அது அப்போ அங்கே உள்ள டிஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொல்ல வராதான். திமுக கூட்டணிக்குள்ள டிஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறது உண்மை. இப்போ பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் கடந்து போகலாம், அதிமுக சொல்கிற கடந்து போகலாம். நாங்கள் பொதுவாக பார்க்கும் பொழுது இல்லை உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏன் வந்து இதையே புலம்பிட்டு இருக்கணும் இல்லைங்களா? அப்போ உள்ளுக்குள்ள ஒரு டிஸ்ட்ரெஸ் இருக்குது, அழுத்தம் இருக்குது. அவங்களுக்கு என்னன்னா பாஜக இல்லாமல் இருந்ததுன்னா ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாங்கிற எண்ணத்தில் அவங்க இருந்திருக்கலாம். அது அமித்ஷா அவர்களை சந்தித்ததுக்கு பிறகு நம்ம பாஜக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம், பாஜக பேரை சொல்லி திமுக கிட்ட இருக்கோம் நம்ம. இப்போ வந்து அங்கே போய் சேர்ந்தோம் அப்படின்னா மக்கள் இன்னும் நமக்கு வந்து பேர் கெட்டுருமே, அதனால அவர் பாஜக எடப்பாடி ஐயா இந்த தேர்தலில் ஒதுக்கி வச்சுட்டு இருந்தால் கூட நம்ம போய் உள்ளே வந்து போய்க்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் இருப்பதை தான் காட்டுது.
ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தானே கள நிலவரமாக இருக்கு.
இல்லை, நீங்கள் எப்படி பண்ணலான்னா, நீங்கள் ஒன்றுங்க, அப்போ குறிப்பாக இப்போ எடப்பாடியாருக்கான அந்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது. ஆனால் என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடியாருக்கு இப்போ நீங்கள் விசிகா இருக்கட்டுங்களா, இடதுசாரிகள், மதிமுக எத்தனை வாக்கு விழுக்காடு இருக்குது? மொத்தமே 4 5க்குள்ளே தான் இருக்கும் இல்லைங்களா? இந்த 5 விழுக்காடு வாக்குகளுக்காக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தை முறிப்பாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா? ரெண்டாவது, ஒட்டுமொத்தமாக இப்பொழுது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய அதிருப்தி அலை வந்து திமுக மீது மட்டுமே இல்லை, திமுகவோடு நிரந்தரமாக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் மீது இருக்கு. நீங்க எல்லாமே தோழமை சுட்டல்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இடதுசாரிகள் 4.5 ஆண்டுகள் கழித்து இப்பதான் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. அநேகமாக அது கொடுத்த வாக்குறுதி வந்து இவர்களுக்கு ஏதாவது செய்யறேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த வாக்குறுதியாக இருந்திருக்கலாம். அப்போ இப்போதான் தொடங்குறாங்க போது ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி மீதே அதிருப்தி இருக்கிறனால எடப்பாடியார் அவர்கள் இவர் சொல்வதை போல அப்படி நடந்துப்பாங்களான்னு நம்ம தெரியல.
இன்னொரு விஷயம் சார், இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்கிற ஒரு அமைப்பு, லயோலா காலேஜுடைய முன்னாள் மாணவர்கள் சொல்கிறாங்க. அவங்க இன்றைக்கு ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, சர்வே பண்ணியிருக்காங்க. சர்வேயில் வந்து பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து கடந்த 17ஆம் தேதி வரை எடுத்த சர்வே. அதில் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அல்லது அதிமுகவை தான் நாங்கள் ஆட்சி அமைக்க கொண்டு வருவோம் அப்படின்னு 80.74% பேர் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியா இல்லது மு க ஸ்டாலினா அப்படின்னு சொல்கிறப்ப மு க ஸ்டாலினுக்கு 77, எடப்பாடி பழனிசாமிக்கு 33% சொல்லியிருக்காங்க.
மு க ஸ்டாலின்.
ஆனால் கட்சின்னு என்று பார்க்கிறப்ப திமுகவுக்கு 17.7, அதிமுகவிற்கு 17.3%.
ம்
அதில் இன்னும் முடிவே நாங்கள் எடுக்கலை, எந்த தீர்மானமும் எடுக்கலைன்னு சொல்கிறாங்க 8%.
ம்
நோட்டாவுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்கிறது 3.3%.
ம்
யாருக்குமே நோட்டாவுக்கும் போட மாட்டோம், வாக்களிக்கவே போக மாட்டோம்னு சொல்றது 6%. நோட்டாவுக்கு சொல்கிற 3, யாருக்கு வாக்குச்சாவடிக்கு செல்ல மாட்டேங்கிற ஒரு 6, இன்னும் தீர்மானிக்கலைங்கிற ஒரு 8.
8 8 14 3 17, கிட்டத்தட்ட 17.
இந்த சதவீதம் ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் 0.3% தான்.
ம் ம் ம்
அப்ப இந்த கூட்டணி வலுவாக இருக்கு. இன்னொன்னு அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க, அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக அமைந்தால் திமுக கூட்டணியை விட 2026 முந்தி செல்லும் இந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறத சொல்றாங்க.
ம் ம் ம்
அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தற்போதைய அரசுடைய செயல்பாடு குறித்து ஒரு சர்வே அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க சொல்லியிருக்கிறதுல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னா மிக மோசமா இருக்குன்னு 72% பேர் சொல்லியிருக்காங்க. மணல் கொள்ளையை தடுக்கும் நடவடிக்கைகளை மோசமா இருக்குன்னு 77% சொல்லியிருக்காங்க. அரசு துறைகளில் லஞ்சம் ஊழலை கட்டுப்படுத்துவது எப்படி இருக்கு அப்படின்னா மோசமா இருக்குன்னு 81% பேர் சொல்லியிருக்காங்க. மது குடி பிரச்சனைகளை எப்படி கையாளுறாங்க அப்படின்னா மோசமா இருக்கு அப்படின்னு 80% பேர் சொல்லியிருக்காங்க. குடிநீர் பிரச்சனை மோசமா இருக்குன்னு 63% பேர் சொல்லியிருக்காங்க. நலத்திட்டங்களை செயலாக்கம் மோசமா இருக்குன்னு 59% பேர் சொல்லியிருக்காங்க. ரேஷன் பொருட்கள் ஒழுங்கா கிடைக்குதா இல்ல மோசமா இருக்குன்னு 56% பேர் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த அரசின் மீதான செயல்பாடுகளுக்கு மக்கள் கொடுத்திருக்க பதிலும் அப்படி இருக்கு.
இல்லை, மிக சரியா இருக்கு. ம்
இப்ப இதெல்லாம் ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் என்பதை வெளிக்காட்டுகிறதா?
இல்லை, சரியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 90 விழுக்காடு இந்த கணிப்புகள், இவங்க இந்த கருத்து கணிப்பு என்பது மிகச்சரியா இருக்கு. இதுதான் இன்னைக்கு மக்களுடைய மனநிலையா இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பத்திரிகை ஊடகங்கள் வந்து ரொம்ப மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை போல அவர்கள் வந்து அவர்கள் ஆதரவு, திமுக ஆதரவு பத்திரிகை ஊடகங்கள் சொல்கின்றனவே தவிர இது முழுக்க முழுக்க மிகச் சரியான ஒரு மக்கள் பார்வையாக தான் பார்க்கப்படுது. அதுதான் அந்த எதிர்ப்பலையாக இருக்குது. அந்த எதிர்ப்பலை இருக்கிற காரணத்தினால தான் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து இதற்கு என்ன பதில்னு நீங்கள் வந்து திருமாவளவன் அவர்களிடமோ அல்லது இடதுசாரிகளிடமோ கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க அவங்க? இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, மிகச்சரியாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? அவர் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய ஏற்பட்டிருக்கிறது இதனால தான். இந்த பிரச்சனைகள் தான் மிக அதிகமாக, இதெல்லாம் வந்து ஆதாரமான பிரச்சனைங்க. நீங்கள் மது வந்து நம்ம விளையாட்டாக நினைக்கிறோம். மதுவும் போதைப் பொருளும் வந்து விளையாட்டு இல்லை. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வந்து மிகப்பெரிய ஒரு பிளவை உண்டாக்கூடிய, அச்சத்தை உண்டாக்கக்கூடிய, பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு டாஸ்மாக் இருக்கக்கூடிய வீதிகளில் போறதுக்கே அச்சப்படுறாங்க. அதுக்கேற்ப நீங்கள் வந்து பிடிபடக்கூடிய குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சரியாக நீங்கள் ஒவ்வொரு வழக்கில் பாருங்கள், குறைந்தது அவர்கள் மீது ஏற்கனவே 4-5 வழக்கு இருக்குது. அப்போ ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் அவங்க ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் வந்து கிரிமினல்ஸாக இருக்காங்க. எங்கே வெளியே வந்தாங்க அவங்க? இப்போ எப்படி வெளியில் வர்றாங்க? அப்போ நீங்கள் முன்னாடிலாம் நீங்கள் வந்து குறிப்பாக அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ந்து கிரிமினல் வேலை செய்யக்கூடியவங்களை சிறை விட்டு வெளியே வர முடியாதவாறே செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால் அவர்கள் வெளியில் நடமாட மாட்டாங்க. இப்பொழுது நடமாட தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இதை காண்பிக்கிறது. எனவே இந்த கருத்து கணிப்பு வந்து மிகச் சரியான ஒரு கணிப்பாக தான் நம்ம பார்க்க. அதாவது மக்கள் பிரச்சனை, மக்களுடைய பார்வையிலிருந்து வாக்கு விழுக்காடுகள் அது வந்து துல்லியமாக இருக்காது. ஆனால் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை திமுக அரசு மீது இருக்கக்கூடிய எந்தெந்த துறைகள் அதிருப்தி என்கிற அந்த பட்டியல் சரியா இருக்கு.
அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு, ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, மக்கள் ஒரு பெரும் கொந்தளிப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியா?
இல்லை, நீங்கள் எப்படி அவர் எந்த அடிப்படையில் கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் ஒன்று இருக்கிறது, நீங்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக நீங்கள் எந்த விமர்சனத்தையும் வைக்க முடியாத சூழலில் இருக்காங்கன்னு பார்க்குறோம். இதில் மிக ஒரு ஒரு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். பொதுவாக பத்திரிகை எந்த கட்சி ஆளும் கட்சியாக இருந்தாலும் பத்திரிகைகள் தங்களை பற்றி நல்லபடியாக எழுதணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சில தலைவர்கள் தான் யாராவது மிகச்சரியாக நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டினா அதுக்காக பாராட்டுவாங்க. இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாதும் கெடுங்கிற மாதிரி அது எல்லா பத்திரிகையாளரும் விரும்புவாங்க, எல்லா ஆட்சியாளர்களும் விரும்புவாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து பத்திரிகையா 100க்கு 99 பத்திரிகைகள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் தங்களுக்கு புகழ் பாட வேண்டும் என்பதற்காகவே வச்சிருக்காங்க. பத்திரிகைகளை தாண்டி பத்திரிகையாளர் சங்கங்களையுமே இப்பொழுது வந்து திமுக ஆதரவு சங்கங்களாக மாற்றி வச்சிருக்காங்க. அதனால ஆள்பவர்களுக்கு வந்து உண்மையிலேயே நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு நிலையை அவர்களே ஏற்படுத்தி கொண்டாங்க. நம்ம சொல்றது புரியுது இல்லைங்களா? சுற்றிலும் இவர்களே கருப்பு துணியை போட்டுட்டு முதலமைச்சரை சுற்றிலும் நீங்களை வந்து வெர்ச்சுவலில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கலோகம் போல தமிழ்நாடு ஒளிர்கிறது என்பதாக அவர் நினைச்சிட்டு இருக்காரு அவர். ஆனால் உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நிலவரமாக இருக்குது. எனவே இது நிச்சயமாக மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு
ஏன்னா எதிர்கட்சி வரிசையில இன்னொரு விமர்சனத்தை வாங்க வைக்கிறாங்க, ஒரு வெற்று விளம்பர மாடல் அரசா இருக்கு அப்படின்னு.
தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
சேகர் பாபு அண்மையில மு க ஸ்டாலின் முதலமைச்சர் போறப்போ ஒரு நடன குழுவை வச்சு வரவேற்பு கொடுத்தாரு.
ஆமாம், அது தேவையே இல்லையே அது. ஆமாம்,
அது ஒரு பெரிய சமூக வலைதளங்களில் பெரும் விமர்சனமான சூழல். இப்ப டான்சானியாவில் இருக்கிற ஒரு பழங்குடியின மக்களை அவங்கள்ட்ட வந்து அவர்கள் படத்தை, முதலமைச்சர் படத்தை கொடுத்து வரவேற்றதும், அது வந்து ஃபேக்ட் செக்கிங்ல இவங்க ஏற்பாடு பண்ணதும் அப்படி.
அவங்க யார் பணம் கொடுத்தாலும் அந்த மாதிரி செய்வாங்க அவங்க.
இதுல இவ்வளோ கவனம் செலுத்துறவங்க மக்கள் நலத்திட்டங்களோ இல்லை மக்களுடைய அதிருப்தியை சரி செய்யல ஏன் கவனம் செலுத்தாம இருக்காங்க? ஏன் இப்ப மக்கள் மீது ஒரு அலட்சியமா பார்த்துக்கலாம் அப்படின்னு
இல்லை, இதில் என்னன்னா, இதில் நீங்கள் திமுகவிலே பார்க்கலாம். திமுகவிலே கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்குமான இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக வேறுபாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவர் நேரடியாகவே அவர் வந்து பார்வையில் இருப்பார். அதிகாரிகளோ இல்லை அமைச்சர்களோ தவறான தகவல் கொடுத்தா கூட இவர் எடுத்து போடுவார். அவர் இல்லை நடந்தது இது, நீ ஏன் மாற்றி சொல்கிறேன் பார். ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய சோர்ஸ் மூலமாக அதை கிராஸ் செக் பண்ணுற வழக்கமெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு காலையில் 6-7 மணிக்கெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார், என்ன நடக்குதுங்கிறது தெரியும். ஆனால் இவருக்கு வந்து இவங்க சொல்றதை அப்படியே வந்து அவர் ஒப்பிக்கிறாரே தவிர, ஆனால் தனக்கான என்ன நடக்குதுங்கிற அதிகாரிகள் மட்டும்தான் சொல்ல முடியல.
அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் இருக்காரு.
பல அதிகாரிகள் தானா இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே பல்வேறு பவர் சென்டர்ஸாக இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல.
வேறு சில பவர் சென்டர்ஸ் இருக்குங்கிறீங்களா?
நீங்கள் எடுத்துக்காட்டு அந்த கீழடியிலே எடுத்துக்கலாம். கீழடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து இந்திய தொல்லியல் துறையுடைய அதிகாரி.
இவருடைய அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய அறிக்கையில் அவர் தமிழ்நாடு தொல்லியல் துறை அதிகாரி போல அறிக்கை விட்டுட்டு இருக்காரு அவர். அவங்க வந்து இந்திய அரசு இங்கே வந்து இது. அப்போ ஒவ்வொரு பிரச்சனைகளிலுமே வந்து அதனுடைய ஆழத்தை பார்க்கும் பொழுது மிக தவறான ஒரு
இல்லை, அதுலேயும் கூட இன்னொரு விமர்சனம், அதிமுக சொல்றாங்க அதிக நிதி ஒதுக்கி திட்டங்களை நாங்கள் முடுக்கி விட்டது நாங்க, ஆனா இவங்க தான் செஞ்சது போல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு அதிமுக குற்றச்சாட்டா இருக்கு.
அதிக நிதி மட்டும் இல்லைங்க, குறிப்பாக நீங்கள் வந்து அந்த கீழடியில் வந்து முதல் 2 கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு தமிழ்நாடு தொல்லியல் துறை செய்யலாம் என்கிற முடிவெடுத்து அதை நீதிமன்றம் அதுக்கு வந்து ஆலோசனை வந்து ASI கொடுக்குது, இந்திய தொல்லியல் துறை கொடுக்குது, அவங்களும் அனுமதி கொடுத்துட்டாங்க. 8 கட்ட அகழ்வாய் இப்போ முடிஞ்சிருக்குது. அதுக்கு மிக முக்கியமான முதல் 5 காலகட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில் தான் அது நடந்தது. அது நிதி அவர்கள் தான் ஒதுக்கினார்கள். அது ஆதிச்சநல்லூர் அறிக்கையை கூட வந்து நான் கேட்டு பெற்றேன் என்று வந்து மாஃபா பாண்டியராஜன் அதில் ரொம்ப வந்து தன் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணார், இப்போ செஞ்சிருக்காரு.
விரிவான விளக்கத்தை நேற்று கொடுத்தாரு. ஆமா,
அதனால நான் இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் துன்புறுத்தல், அதில் என்ன சொல்கிறார், துன்புறுத்தல் இல்லை பாலியல் வன்புணர்ச்சி, அதில் என்ன சொல்ற, நாங்கள் தான் இது வந்து துரிதமாக விசாரித்து நாங்கள் பெற்றுக் கொடுத்தோன்றார். அது நேரடி உயர்நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் ஒரு தனி 3 அதிகாரிகளை நியமித்து நீதிமன்றம் அது பார்வையிட்டது. இவர் அதில் வந்து பெருமை. இப்போ என்னன்னா இவங்களுக்கு ஒருவேளை அவர்கிட்ட இவங்க போய் சொல்றாங்களா, இல்லை அவரே அதில் விருப்பப்படுறாரா, இல்லை நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ளக்கூடியதுன்னு மாஃபா பாண்டியராஜன் சொன்னார் இல்லைங்களா. அது போன்ற அதுதான் இது விளம்பர மாடலாக இருக்கிறது.
அப்ப முதல்வருடைய கவனத்திற்கே கொண்டு செல்லலையா, இல்ல முதல்வர் இதெல்லாம் தெரிந்தும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையில அவர் இருக்கிறாரா?
இல்லை நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா KS Radhakrishnan அவர்கள் முன்னாடி திமுகவில் முன்னாடி இருந்தவர், வழக்கறிஞர், நல்ல கற்றறிந்த ஒரு பண்பாளர்.
கையிற நிலையில முதலமைச்சர் இருக்காரா?
அவர் இன்னைக்கு வந்து ஒரு சமூக ஊடகத்தில் எழுதியிருக்காரு. குறிப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று இந்த தொகுதி மூன்று மூன்று தொகுதிகளை நீ சந்திக்கக்கூடிய பணியை வந்து தேர்தல் காலத்துக்காக மு க ஸ்டாலின் ஐயா தொடங்கியிருக்காரு.
உடன்பிறப்பே வான் அப்படின்னு நடக்குது.
அதில் வந்து அது தொடர்பாக ஜூனியர் விகடனில் வந்து ஒரு கட்டுரையை வந்து மேற்கோள் காட்டி KS Radhakrishnan சொல்லியிருக்காரு. அதில் என்னன்னா, கடந்த முறை இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது அருகில் இருந்த எந்த பழைய தலைவர்களுமே இப்பொழுது இல்லை, முழுவதுமாக புதிய தலைவர்கள் புதிய ஆட்களாக இருக்காங்க. அது வந்து ஒரு பின்னடைவு என்பதை போல ஜூனியர் விகடன் எழுதியிருக்கிற சுட்டி காட்டியிருக்காரு. அப்போ அவர் சொன்னதை அதான் சொல்லியிருக்காரு. அவர் பழைய இவர் வந்து நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோது நாங்கள் கடுமையாக விவாதிப்போம், இந்த முடிவை நீங்கள் எடுத்து தப்பு, கட்சி இப்படி எடுத்துக்கூடாது விவாதிப்போம், அதை அவர் பொறுமையாக கேட்டுப்பாரு, இவர்கிட்ட எந்த விமர்சனத்தையும் யாரும் வைக்க முடியலன்றார். யார் சொன்னாலும் நான் சொல்றதான் சரி என்பதாக கூறுகிறார் என்று KS Radhakrishnan அவர் கூடவே இருந்தவர் சொல்றார். அப்போ இந்த ஆட்டிடியூடு கூட முதலமைச்சருக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அவருக்கு தெரியாமலே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம
பிற துறைகள் செயல்பாடு ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தாலும் முதலமைச்சர் பொறுப்பு கவனிக்கிற காவல்துறை, உள்துறை மீதான விமர்சனம் கடுமையாக இருக்கு. ஒரு காவல் அதிகாரி ADGP ஒரு ஆள்கடத்தல் வழக்கில் கைதாகி 12 நீக்கம் செய்வரை போகுது.
சீருடையோட கைதாகிறாரு.
மதுரை சத்திரப்பட்டியில் ஒரு காவல் நிலையத்தை பிணையில் வந்த குற்றவாளி சென்று சூறையாடுற அளவுக்கு இருக்கு. ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாரோ அதுவே நடக்குது. இப்ப காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற அந்த கேள்வியும் வருது.
நீங்கள் இதில் அண்ணா பல்கலைக்கழகம் அதே வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர ஆணையர் அருண் அது மீது தவறுன்னு உயர்நீதிமன்றம் கடுமையாக சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுது. உடனே வந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு ஓடுறாங்க. ஓடி போய் வழக்கை பற்றிலாம் பேசல, இந்த அருண் மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கைக்கு மட்டும் தடை வாங்கிட்டு வர்றாங்க.
ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு இப்படிப்பட்ட ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையில் தவறுதலாக ஒரு ஆணையர் நடந்து கொண்டிருக்கிறார் என்று கடுமையாக கண்டித்து அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் உத்தரவிடுகிறது. அந்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் தடை வாங்கிட்டு வர்றாங்க. அப்போ நீங்கள் என்ன அடிப்படை? அப்போ ஒரு அந்த அந்த காவல் அதிகாரியை அப்படி காப்பாற்ற வேண்டிய தேவை இந்த திமுக அரசிற்கு எதற்காக ஏற்படுகிறது? நீங்கள் அதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுவாகவே நீங்கள் கடந்த காலத்தில் சொல்லுவாங்க, நாங்களாம் வந்து இருந்த காலத்தில் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் வந்து அந்த எஸ்பி ரேஞ்சுக்கு இருப்பாருங்க அப்படிம்பாங்க. அதை வந்து அதுபோல் நடக்கக்கூடாது என்று உடைத்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். நீங்கள் வந்து எந்த அவருடைய ஆட்சி காலத்தில் எந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரோ அரசியல்வாதியோ அல்லது அதிமுக போய் காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் ரெக்கமெண்டே பண்ண முடியாது. உடனடியாக தகவல் சிஎம்முக்கு போகும், தூக்கி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் திமுகவில் வந்து அவர் தான் எஸ்பியாவே இருப்பார், மாவட்ட செயலாளர். இது கிட்டத்தட்ட மறைமுகமாக இப்போ என்ன ஆச்சுன்னா காவல்துறை அதிகாரிகளே இப்போ வந்து திமுக காரங்களா மாறிட்டாங்க அப்படிங்கிறது இந்த பீரியடில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றமாக இருக்குது. எனவே இது வந்து கட்டுப்பாடு இல்லாத, தலைமையினுடைய கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சிதறடிக்கப்பட்ட ஒரு நிலையில ஆங்காங்கே அவரவர்கள் தங்களுக்கு விருப்பமான யாரையாவது அந்த குடும்பத்தில் யாராவது தொடர்பு கொண்டு அல்ல தங்களுக்கு விருப்பமான உயர் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு, இப்போ இந்த அதிகாரியை தொட்டோம்னா அவருக்கு சின்னவருக்கு பிடிக்காதுப்பா, இந்த அதிகாரியை தொட்டால் பெரியவருக்கு பிடிக்காதுப்பா, இந்த அதிகாரியை தொட்டால் வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவுக்கு பிடிக்காதப்பா என்பதாக இருந்தால் நீங்கள் அப்போ எப்படி நிர்வாகம் இருக்கும்?
இப்படியெல்லாம் இவ்வளவு பிரச்சனை சொல்றீங்க, ஆனால் நாங்கள் 200 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவோம்னு நம்பிக்கையாக சொல்றாங்களா? அப்போ எந்த நம்பிக்கையில் சொல்றாங்க?
அது
இல்லை மக்களை ரொம்ப எளிதாக எடை போடுறாங்களா, ரொம்ப அலட்சியமாக பார்க்குறாங்களா?
எப்படி தோற்று போகணும்னு எப்படி சொல்லுவாங்க? அதே அரசியல்வாதியை வந்து நீங்கள் தோற்று போகும் நிலையில் வரைக்கும் கடைசியில் அப்படி சொன்னால் தானே அவங்க வந்து அவங்க தொண்டர்களை தக்க வச்சுட்டு இருக்க முடியும், மக்களை எதிர்கட்சிகளை வந்து ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தி வைத்திருக்க முடியும். இவ்வளோ சரி, நம்ம என்ன சொல்லணும்னா, சரி இந்த பிரச்சனைகள்லாம் பரவாயில்லைங்க, இன்னொரு 6 மாதத்துல இதெல்லாம் சரி செய்யக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் கூட சரிப்பா ஏதோ முன்னாடி தவறு தெரியாமல் நடந்து போச்சு, இதெல்லாம் சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான் அப்படின்னு கடந்து போகலாம். இதெல்லாம் எதுவுமே சரி செய்ய முடியாத பிரச்சனையாச்சு. நீங்கள் இன்னும் 6 மாத காலத்துக்குள்ள நீங்கள் இத்தனை பிரச்சனையை சரி செய்ய முடியுமா? ஒரு வாய்ப்பில்லாத சூழ்நிலை இருக்குது. அப்போ மக்கள் அதையெல்லாம் அப்பா இப்போ அன்றைக்கி சொன்னாங்கப்பா பரவாயில்ல, இது சின்ன தப்பு பண்ணிட்டாங்கப்பா பரவாயில்ல திருத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இடைவெளியை அவர்களே விட்டுக்கல. இப்போ நீங்கள் ஒரு தவறு நடக்கலாம், தவறு நடந்துச்சா அது திருத்துவதற்கான ஒரு இடைவெளி இருந்துச்சுன்னா ஆமாங்க தவறு எங்கள் ஆட்சியில் தவறு நடந்துருச்சுங்க மாற்றிட்டோன்னு மக்கள்கிட்ட சொன்னால் மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க. இது திருத்த முடியாத தவறுகளாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது இதெல்லாம்.
திருத்த முடியாத தவறுகளோடு இந்த ஆட்சி நடக்கிறதா சொல்றீங்க. ஆனால் இன்னொன்று, அந்த 200 இடங்கள் சொல்றது, அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு பாக்கி 34 இடங்களுக்குள்ளதான் உங்க 7, 8, 9 கட்சிகளுக்கும் கொடுக்க போகிறோம்.
இல்லை அவங்க என்ன இதில் இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக பொறுத்தவரை 200 இடங்களை நின்னாலும் யாராவது எங்களுக்கு கூடுதல் இடம் கேட்டால் தந்துருவோம், ஆனால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கணும்பாங்க.
அந்த நிர்பந்தம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம், அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக நின்றுச்சு, அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் நின்னாச்சு. இப்போ என்ன ஆயிர போகுது? இப்போ கடைசி நேரத்தில் அந்த இது தாராளமாக கொடுக்குறோம்ப்பா, உங்களுக்கு எவ்வளோ சீட் வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறங்கிற ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்க? அதற்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் தானே அந்த ஆட்சியில் அதிகாரம், அந்த சரி கூட்டணி கட்சியாக இருந்தால் தானே, தனி கட்சியாக இருந்தால் தான் நீங்கள் ஆட்சியில் அதிகாரம், அதில் பங்கு இதில் பங்குன்னு கேட்பீங்க. நீங்கள் திமுக சின்னத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன கேட்க போறீங்க?
இன்னும் சில பேர் கடுமையான விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. நீங்களே கூட முன் வச்சிருக்கீங்க. வீட்டோட மாப்பிள்ளை போல இந்த கூட்டணி கட்சிகள்லாம் அப்படியே திமுகவுடைய ஒன்றிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அது உண்மைதாங்க. பொதுவாக நீங்கள் கடந்த காலங்களில் தேர்தல், அது பேர் தேர்தல் கூட்டணி. பொதுவாக என்ன செய்வேன்னா, தேர்தலுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா கட்சிகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிறது, விமர்சனம் பண்ணுறது அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க. தேர்தல் வர வர யாரை யாரையும் திட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டணிகள் மாற வேண்டியது இருக்கலாம், மாறுவாங்க, ஷஃபுல் ஆவாங்க, அவங்க நின்று வெற்றி பெறுவாங்க. அப்புறம் 3 மாதத்துலேருந்து 6 மாதத்து வரைக்கும் மறுபடியும் அவர்கள் வெளியில் போனதுக்கு பிறகு விமர்சனங்களை ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஹனிமூன் டேன்னு சொல்லுவாங்க, நம்ம தேர்தல் தேனிலவு காலம், அதுதான் வழக்கம். ஆனால் இப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக, மதிமுக, இடதுசாரிகள்லாம் அறிவாலயத்திலேயே பர்மனெண்ட்டாக டென்ட் போட்டாங்களே. அப்போ இதைத்தான் சொல்கிறோம், வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நீங்கள் எப்படி அதை எதிர்ப்பீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் தவறு செய்யக்கூடிய நீங்கள் கூட்டணி கட்சியாகவே இருக்குங்க, தவறு இல்லை. அவர் செய்யக்கூடிய நீங்கள் எதிர்ப்பீங்க. எத்தனையில் எதிர்த்தாங்க? ரொம்ப மென்மையாக வலிக்காத மாதிரி, முகம் சுளிக்காத மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அரசியல் களத்தில் நமக்கு ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கணும், அது வந்து பொறுப்புள்ள கட்சியாக இருக்கணும்.
சார், அதை இப்படியும் எடுத்துக்கலாமா? இவ்வளோ நாள திமுகவுக்கு எல்லா விஷயங்களுக்கும் துணை போயிட்டு இன்றைக்கு தேர்தல் நெருங்குறதுனால எதுக்குறது போல திமுக எதுக்குறது போல இவங்க காட்டிக்கிறாங்களா?
நீங்கள் அப்படி காட்டினாலும் மக்கள் மத்தியில் எடுபடாது இல்லையா? அது யாருக்கு வந்து பலவீனமாக போகும்? உங்களுக்கு தான் பலவீனமாக போகும், கூட்டணி கட்சியில் தான் பலவீனமாக போகும். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ எளிமையாக நீங்கள் வந்து எடை போற்ற முடியாது. கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இரண்டாம் செகண்ட் சாய்ஸாக தான் வச்சுருக்காங்க. எல்லா நீங்கள் தேர்தலையும் பார்க்கலாம்.
2011ல மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க, எதிர்கட்சியாக கூட இல்லை.
ஆமாம், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த எம்ஜிஆர் வந்து தனியாக ஆரம்பித்த ஒரு முதலமைச்சரானதுக்கு பிறகு செகண்ட் ஆப்ஷன் தான் திமுக இருந்திருக்கு. அதாவது தலைமையில் அங்கே ஏதாவது அதிமுகவில் பிரச்சனை, அங்கே தலைமை சரியா இல்லை, ஒரு குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறதுல தான் சாவியை வந்து வாங்கி இங்கே கொடுப்பாங்க. அப்புறமா திரும்ப சாவியை அதிமுக மக்கள் கொடுத்துறதா கடந்த காலத்துடைய வரலாறாக இருக்குது. இப்போ எடப்பாடி ப்ரூவ் பண்ணியிருக்கார் கடந்த தேர்தலில். அது வந்து 21 விழுக்காடு எங்களுக்கு இருக்குது. சசிகலா அவர்களோ டிடிவி அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ விலகினாலும் கூட எங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது. இப்போ வந்து கிட்டத்தட்ட அவர் எல்லாமே ஒரு காடியெலாம் வராங்க, வித் பிஜேபியினுடைய அந்த ஒரு அரவணைப்பில் கிட்டத்தட்ட காடியெல்லாம் வர்றாங்க. எனவே அது இப்போது காற்று வந்து அதிமுக பக்கம் தான் வீசிக்கிட்டு இருக்கு, மக்கள் காற்று.
காற்று அதிமுக கூட்டணி பக்கம் வீசுகிறது. 2026 அது ஒரு மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க. நிறைவா
இப்போதைய நிலவரப்படி உறுதியாக நம்பலாம். இறுதியில் கூட்டணி கணக்குகள் ஒருவேளை எடப்பாடி அவர்கள் சரியாக போடாமல் விட்டாலும் அல்லது மிகச்சரியாக ஸ்டாலின் அவர்கள் போட்டாலும் தேர்தல் டஃப்பாக இருக்கும். அதுக்காக வந்து திமுகவே தம்பிங் மெஜாரிட்டியில் மீண்டும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்வதற்கான கட்டம் இல்லை. அதை உறுதியாக சொல்லலாம்.
நன்றி. உங்களுடைய கருத்துக்களை இந்த நேரலையில் இணைந்து நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்து கொண்டமைக்கு மீண்டும் ஒரு மற்ற சிறப்பு விருந்தினரோடு சிறப்பு பேசுபொருளோடு சந்திப்போம்.
நிச்சயமா. நன்றி, வணக்கம்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்த சஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.